ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வீட்டிலே வந்து பன்னீர் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் இன்றைக்கி அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணிடலாம். நான் பாலை வந்து பிரித்து பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். பன்னீர் செய்கிறதுக்கு க்ரீம் பாலாக எடுத்துங்க, அப்போ தான் நம்மளுக்கு நிறைய பன்னீர் கிடைக்கும். நான் அரை லிட்டரில் கொஞ்சமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ பால் நல்லா காயட்டும். பால் நல்லா காயட்டும். நம்ம வந்து ஒரு எலுமிச்சை பழம் ஒன்று எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த எலுமிச்சை பழம் இதை வந்து ஒரு கிண்ணத்தில் பிழிஞ்சிக்கலாம். பால் காயறதுக்குள்ளே சும்மா கொஞ்சமாக விட்டால் போதும். அரை லிட்ரு தான், ரொம்ப புளிப்பாயிடும். இவ்வளோ சார் போதும். நான் பாதி பழம் நிறுத்திட்டேன், வச்சுக்கலாம் இதை. இது நல்லா காயட்டும். இப்போ இதில் வந்து எலுமிச்சை பழத்தை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்குவோம். வீட்டிலே வாங்கி செய்கிறது நல்லதுங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து குவாலிட்டியாக கிடைக்கும். உடனே செஞ்சுக்கலாம். இது ரொம்ப க ஈஸி தான், கஷ்டமே கிடையாது. நம்ம வீட்டிலே செய்யலாம். நம்ம லெமன் ஊற்றினோன்னா பார்த்தீங்களா அப்படியே தெரிஞ்சிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி புது பாலை நம்மளே வந்து லெமன் ஊற்றி செய்கிறது தனி டேஸ்ட்டு தான். கெட்டு போன பாலில் செய்கிறத விட இந்த மாதிரி பால் நல்ல பாலில் நம்ம செய்கிறது வந்து அது தனி டேஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக. பாருங்கள், தண்ணி தனியாக தனியாக பிரிஞ்சு வருது. லெமன் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணலாங்க. ஒரு டீஸ்பூன் வினிகர் ஊற்றினா போதும், அழகாக வந்து வந்துடும். நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நூறு கிராம் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நூறு கிராம் இருந்தால் போதும் ஒரு நேரம் செய்கிற டிஷ்ஷுக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சிங்க, அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வந்து நம்மளுக்கு தனியாக தெரியணும். பாருங்கள், இப்படி தண்ணி தனியாகவும் பால் தனியாகவும் மிதக்கணும். அப்போ தான் வந்து பன்னீர் நம்மளுக்கு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாலாக இருக்கக்கூடாது, தண்ணி தண்ணியாக இருக்கணும், மஞ்சள் கலரில். இந்த வடிகட்டுற தண்ணியை வந்து ஆற வச்சு செடிங்களுக்கு ஊற்றலாங்க, இல்லை சமையலுக்கும் பயன்படுத்தலாம். இது சத்து தண்ணி தான். இந்த பாலில் இருக்கிற தண்ணி சத்துலாம் வந்து இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இது நம்ம பயன்படுத்தலாம் அந்த தண்ணியை. இப்போ நம்ம கிரேவி பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம பயன்படுத்தலாம் தாராளமாக. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி வடிகட்டலான்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி ஒரு ஜன்னி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வடிகட்டி ஒரு காட்டன் துணி போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இப்படி ஊற்றிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நூறு கிராம் கிடச்சிருக்கும் கண்டிப்பாக. இந்த பாத்திரத்துலேயே வந்து ஒட்டலை பார்த்தீங்களா, இப்படி இருக்கும் நம்ம பாத்திரம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், பாத்திரம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நாலுத்தையும் அப்படியே ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு ஃபோல்டு மாதிரி பண்ணி மூட்டை மாதிரி கட்டிட்டு நம்ம வெயிட்டான ஒரு பொருள் வச்சு மேலே டைட்டாக வச்சிடலாம். இதில் லெமன் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும் அது மேலே. அப்போ வந்து அந்த லெமன் ஃப்ளேவர்லாம் போயிடும், இல்லை புளிப்பு தன்மைலாம் போயிடும். இது வந்து அப்படியே வந்து சுருட்டி நம்ம எந்த ஷேப்பில் வேணும்னாலும் நம்ம இப்படி மடக்கி இப்படி வச்சு இது மேலே இந்த மாதிரி இஞ்சி பூண்டு கல் இருக்கும் இல்லைங்களா, இதை வந்து வெயிட்டாக இப்படி வச்சிடலாம் டைட்டாக. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். பாருங்க, இப்போவே வந்து அழகாக இருக்குது அப்படியே. இப்போ இது வந்து நம்ம வந்து கட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குங்க. இதை அப்படியே எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். கரெக்டாக நான் அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். அப்போ கட் பண்ண வசதியாக இருக்கும். அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ இது திறந்து காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம வீட்டிலே செஞ்ச பன்னீர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நூறு கிராம் அளவு வந்திருக்கும். இப்போ ஒரு நேரத்துக்கு நம்ம வந்து செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை அழகாக கட் பண்ணலாம். இந்த கட் பண்ணுறதுக்காக நான் ஃப்ரிட்ஜில் வச்சேன் பார்த்தீங்களா, அது காரணம் கட் பண்ணால் சூடாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு உதிரும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா வேணால் பார்த்திங்கன்னா நம்ம அழகாக சொன்ன பேச்செல்லாம் கேட்கும். பாருங்க, கடையில் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் தேவையோ பார்த்துக்கலாம். எவ்வளோ இரநூறு கிராம் வந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது ரூபா விற்குதுங்க பன்னீர். நம்மளுக்கு பாருங்கள் முப்பது முப்பது ரூபா பால், அதுக்கு நம்மளுக்கு நூறு கிராம் கிடச்சிருச்சு. அதை விட முக்கியம், நம்ம வந்து வீட்டில் ஹெல்த்தியாக வந்து நம்ம கண்ணு முன்னாடியே தயாரிச்சது. அது நம்மளே தயாரித்து செய்யும்போது அதோட மதிப்பே தனி. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இனிமேல் வந்து பன்னீர் வந்து வீட்டிலையே செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.